அமித்ஷா கைக்கு மாறிய அதிமுக அதிர்ச்சியில் எடப்பாடி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்திகள். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திடீரென டெல்லிக்கு பயணம் செஞ்சிருக்காரு. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழல்ல கூட்டணி விவகாரங்கள் மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசிக்க நயினார் நாகேந்திரன் அழைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பீகார் சட்டசபை தேர்தல் முடிவடைந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்துவிட்ட நிலையில பாஜகவின் பார்வை தமிழ்நாடு பக்கம் திரும்பியிருக்கு. ஏற்கனவே பிரதமர் மோடி ஒருமுறை கோவை வந்து சென்ற நிலையில் அடுத்த மாதம் அமித்ஷா வர இருக்கார். அமித்ஷா வரும்போது அதிமுக தலைமையிலான கூட்டணியை இறுதி செய்ய முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திடீரென இன்று காலை டெல்லி சென்றிருக்கார். அவரோட தமிழக பொறுப்பாளர் பைஜந்த் பாண்டா உள்ளிட்டோரும் அமித்ஷாவை சந்தித்திருக்காங்க. பைஜந்த் பாண்டா ஏற்கனவே பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டாரு. தமாக ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில தான் இருக்கு. தற்போது நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றதற்கு பின்னணியில் அமித்ஷா கைகளுக்கு சென்ற ரிப்போர்ட் தான் காரணம் என்று தெரிய வந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் மேற்கொண்டு வரும் சுற்றுப்பயணம் மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று டெல்லி தலைமைக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் நயினார் நாகேந்திரன் அழைத்து அமித்ஷா விளக்கம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை இணைப்பதில் உள்ள சிக்கல்கள், பாஜகவுக்கான தொகுதி பங்கீடு, பூத் கமிட்டி வலுவாக உள்ள தொகுதிகள் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. இதனிடையே செங்கோட்டையன் தவெகவில் இணைய எடுத்திருக்க முடிவையும் டெல்லி பாஜக கண்காணித்திருக்கு. இதனால் தமிழக அரசியல் போக்க கணித்து அடுத்த மாத இறுதிக்குள்ள கூட்டணியை உறுதி செய்து சட்டசபை தேர்தல் பணிகளை மேற்கொள்ள பாஜக முடிவு எடுத்திருக்கு. அதே போல பாஜகவின் வேட்பாளர்கள் பட்டியலையும் டெல்லி தலைமை முடிவு செய்ய தயாராகி வருவதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்றால் எடப்பாடி கைகளில் எந்த விஷயமே இல்லை. அவரால் எந்த கூட்டணியையும் தனது கட்சிக்குள் கொண்டு வர முடியவில்லை. மேலும் அவரால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவரையும் கட்சிக்குள் இணைக்க முடியவில்லை. அவர் வீம்பு காமிப்பதால் தான் இதெல்லாம் நடக்கிறது என்று பாஜகவே அதிமுகவை கையில் எடுத்துவிட்டது. அதிமுகவில் யார் யார் வர வேண்டும், எத்தனை தொகுதிகள் பங்கிட வேண்டும், எத்தனை தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்பதையெல்லாம் பாஜகவில் அமித்ஷா தான் முடிவெடுப்பதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி வெறும் பொம்மைதான். எடப்பாடியால் எதுவும் செய்ய முடியாது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் விட்டு சென்ற ஆட்சியை ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். அதைத் தொடர்ந்து சசிகலா நிறுத்திய எடப்பாடி பழனிசாமி ஆண்டு வந்தார். ஆனால் இவர்கள் வெறும் கைக்கூலியாக தான் இன்று வரை ஆண்டு வருகிறார்கள். அவர்களால் கட்சி உடைந்தது மட்டும்தான் மிச்சம்.
கடைசி வரை கட்சியை இணைக்கவும் முடியவில்லை. ஒரு முறை கூட அவர்கள் வெற்றி பெறவே இல்லை. அதனால் இம்முறை வெற்றி என்பது நிச்சயம் பெற வேண்டும், ஆட்சி மாற்றத்தை கொடுக்க வேண்டும், பீகாரில் நடந்தது போல தமிழகத்திலும் நடக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடியை வெறும் பகடைக்காயாகளாக பயன்படுத்தி கொண்டு அதிமுக கட்சியை முழுவதுமாக கைப்பற்றிவிட்டது பாஜக. இன்னும் சில நாட்களில் எடப்பாடியே கட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்கின்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. கூட்டணிக்குள் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் போன்ற மிக முக்கியமான தலைகளை கொண்டு வர பிஜேபியும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டுதான் வருகிறது. ஆனால் இனி போக போக தான் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரிய வரும்.